ஏంటి இவ்ளோ வேலை இருக்கு காலையில இருந்து மனுஷன் ஆளை காணومه ஒரு வேளை வெளில போயிட்டாரோ அப்பாவே வரலையே வெளியில போலியா அப்ப ஒரு வேளை மேல பாத்ரூம்ல இருக்காரோ அம்மா நான் இப்பதான் குளிச்சிட்டு வரேன் அப்பா பெட்ரூம்லயும் இல்ல பாத்ரூம்லயும் இல்ல வெளியிலயும் போல பாத்ரூம்லயும் இல்ல காலையில இருந்து உங்க அப்பா தான் போனாரு அம்மா ஐயோ என்ன

ஆறு மணிக்கு அலர வச்சு எழுந்து போயிட்டாங்களே எண்ணெய் மட்டும் கோத்து விட்டுட்டு ஏய் கீழ வரேன் உங்களை நான் விட மாட்டேன் ய கிளர்ச்சி கூல் கூல் புரில்யா இது கம்பங்குல் இது கேபங்குல் ரெண்டு திய குடிச்சிங்கனா உங்க உடம்ப அவ் கூல் ஆ அம்மா வளைக்குமா ஆ குத்துதுமா ஆ ஏய் என்னடா அந்த சத்த ஆ வா அம்மா டேய் என்ன கத்துற

சேரி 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 அம்மா பாத்ரூம்ல ஒரு பவுடர் கி அதுக்குட்டنا சரியாயிடுமா அது ப்ளீச்சிங் பவுடர் ரீ போ மேல அப்பா வாங்கி வச்சிருக்க பிரிக்லி ஹிட் பவுடர் எடுத்துட போ ஓகேம்மா கட்டாத இந்த பவுடர் தானமா அட அட சீக்கிரம் சீக்கிரம் வா கொஞ்சம் தம்பிக்கு பவுடர் போட்டுட்டு ந ந அம்மா கொஞ்சம் வேளை இருக்கு அக்கா உங்களுக்கு பவுடர் போட்டுடுவா சரியா அக்கா பாற

டே திருடா மாட்டியா டே ஒடஞ்சு போன பழைய பக்கிட்டி நசிங்கி போன சொம்பு நாய்க்கடிச்ச நாலு செருப்புன்னு எல்லாத்தையும் நீதான்டா நீதாண்டா திருட்டே பொம்பளை வயசுல பேசினா மட்டும் உன்னைய விட்டுருவானா